Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
தெதுரு ஓயாவை அண்டிய பகுதிகளில் வெள்ள அபாயம். நாடு முழுவதும் 206 வீதிகள் தடை. குருநாகலில் பாரிய நிலச்சரிவு, 9 பேர் பலி, 24 பேர் மாயம். வடக்கு உட்பட பல பகுதிகளில் கொட்டப்போகும் மழை. கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு செல்வோருக்கு அவசர எச்சரிக்கை. யாழில் இருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் டித்வா புயல். கொழும்பு கொலன்னாவை கடுவெல சீதாவாக்க மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. மண் சரிவில் சிக்குண்ட 5 இராணுவ வீரர்கள் உயிருடன் மீட்பு. 11 மாவட்டங்களுக்கு அதிகபட்ச மண் சரிவு அபாய எச்சரிக்கை. வவுனியாவில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட கார், இருவர் மரணம். தொடர்வன விரிவான செய்திகள். தெதுரு ஓயாவின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் கரைப்பெட்டிய சாலையில் உள்ள தெதுரு ஓயா பாலம் உடைப்பெடுத்துள்ளது. தெதுரு ஓயா பாலம் மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகள் தற்போது வெள்ள அபாயத்தை எதிர்கொண்டுள்ளன. நிகவரட்டிய, வெல்லாவ, ஹரிப்பட்டிய பகுதிகள் இவ்வாறு நீரில் மூழ்கியுள்ளன. நாடு முழுவதும் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகள் காரணமாக மொத்தம் 206 வீதிகள் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 10 பாலங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் நிலவும் மோசமான அனர்த்த நிலைமை காரணமாக பல வீதி போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தற்போது அனுராதபுரம் மற்றும் நுவரெலியா ஆகிய நகரங்களுக்கான தரைவழி அணுகல் முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள அதுருகிரிய இடைமாறல் பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பொதுமக்கள் அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்த்து மிகவும் அவதானத்துடன் இருக்குமாறு கோரப்பட்டுள்ளது. அத்துடன் மகாவலி கங்கையின் நீர்மட்டத்தில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றங்களால் அப்பகுதியை அண்டியுள்ள மக்களையும் உடனடியாக வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. மகாவலி கங்கையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கடும் மழை காரணமாகவே மகாவலி படுகையின் கீழ் பகுதியிலுள்ள பல பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
குருநாகல் பகுதியில் 3 இடங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவுகளில் 9 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 24 பேர் காணாமல் போயுள்ளனர். குருநாகல் இதுல்கொட மலையின் ஒரு பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் 12 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அவர்களில் 5 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட செயலாளர் சந்தன திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் இப்பாகமுவ மற்றும் அரகமங்கந்தவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 8 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குருநாகல் மாவட்ட செயலாளர் குறிப்பிடுகையில், ஓமரகுள்ள பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 13 பேர் காணாமல் போயுள்ளனர். அவர்களின் 4 சடலங்கள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளதாக குருநாகல் மாவட்ட செயலாளர் சந்தன திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். டித்வா புயல் நாட்டிலிருந்து நகர்ந்துவிட்டதால் நேரடி விளைவுகள் இல்லை என்றாலும் மறைமுக விளைவுகள் தொடரும். இதன் விளைவாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடகிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு மேல் மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது என்று வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் 50 மில்லிமீட்டருக்கு மேல் மழை பெய்யும். மத்திய மாகாணங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். எனினும் அதிக மழை பெய்தாலும் பேரிடர் நிலைமை இன்னும் குறையவில்லை. மேலும் நிவாரண முகாம்களில் உள்ள மக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதை தவிர்க்குமாறு பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். சூறாவளியால் ஏற்பட்ட மின் இணைப்புகள் அறுந்து விழுந்துள்ள நிலையில் இன்னும் முழுமையாக மீட்டெடுக்கப்படவில்லை. மேலும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் முறையான அறிவிப்பை வெளியிடும் வரை விழிப்புடன் இருக்குமாறு அவர் மக்களுக்கு தெரிவித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள கிணறுகளில் இருந்து தண்ணீரை சுத்தம் செய்யாமல் குடிப்பதை தவிர்க்குமாறும் இது பல சுகாதார பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும் என்றும் பணிப்பாளர் நாயகம் அறிவுறுத்தினார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல வீதிகள் வெள்ளத்தால் மூழ்கியுள்ளது. இந்நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு செல்லும் பிரதான வீதிகளில் வெள்ளத்தில் மூழ்கி ஆபத்தான நிலையில் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விமான நிலையத்திற்கு திகாரிய மினுவங்கொட ஊடாக பயணிப்பதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அதிவேக நெடுஞ்சாலை அல்லது கொழும்பு நீர்கொழும்பு வழியே வருபவர்கள் யாயில பகுதிகளில் அவதானமாக பயணிக்குமாறும் கோரப்பட்டுள்ளனர். யாயில பாலத்தில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளமையினால் ஒரு வழி போக்குவரத்து மட்டுமே நடைபெறுகிறது. களனி கங்கை பெருக்கெடுக்கும் கடும் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கொழும்பிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் செல்லும் பல வீதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு தென்கிழக்கே உருவான டித்வா புயல் யாழ்ப்பாணத்தில் இருந்து வடகிழக்கே 80 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ள நிலையில் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையாக இருக்குமாறும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வட தமிழகத்தை நோக்கி குறித்த புயல் நகர்ந்து செல்வதாக கூறப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை ஆகிய 5 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த சில மணித்தியாலங்களில் கொலன்னாவை, கடுவெல, சீதாவக்க மற்றும் கொழும்பு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வெள்ள நிலைமை அதிகரிக்கக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளதாக கொழும்பு மாவட்ட செயலாளர் பிரசன்ன கினிகே தெரிவித்துள்ளார். அதற்கமைய அந்த பிரதேசங்களில் இருந்து வெளியேறாமல் இன்னும் வீடுகளிலேயே தங்கியிருக்கும் மக்கள் கூடிய விரைவில் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான நிலையங்களுக்கு செல்லுமாறு மாவட்ட செயலாளர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் களனி ஆற்று பள்ளத்தாக்கு மற்றும் ஆற்றின் இரு கரைகளிலும் வசிக்கும் மக்களையும் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் இலங்கை புரட்டி போட்ட பேரழிவான இந்த பேரனர்த்தத்தினால் மொத்தமாக 140க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் 170 பேர் மொத்தமாக காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நார்டன் பிரிட்ஜ் பகுதியில் பெய்து வரும் இடைவிடாத கனமழையின் விளைவாக விமல சுரேந்திர அணைக்கட்டு அருகே உள்ள இராணுவ சோதனை சாவடிக்கு முன்பாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கியிருந்த 5 இராணுவ வீரர்கள் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். இவர்களை லக்ஸபான இராணுவ முகாமின் மீட்புக் குழுவினர் மீட்டு டிக்கோயா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாக நோர்டன் பிரிட்ஜ் போலீசார் தெரிவித்தனர். நோர்டன் பிரிட்ஜ் கினிகத்தேன பிரதான வீதியில் ஏற்பட்ட மண்மேடு சரிவின் காரணமாக சோதனை சாவடி முழுமையாக மண்ணுக்குள் புதைந்துள்ளது. அப்போது 19வது இலங்கை தேசிய இராணுவ படையைச் சேர்ந்த சார்ஜென்ட் மேஜர் ஒருவரை உள்ளடக்கிய 5 வீரர்கள் சோதனை சாவடி நிலையத்தில் வழமை போல் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். சரிவு ஏற்பட்டதை முதலில் கவனித்த நோர்டன் பிரிட்ஜ் போலீசார் உடனடியாக லக்ஸ்பான இராணுவ முகாமின் கட்டளை அதிகாரியை தொடர்பு கொண்டனர். தகவல் கிடைத்ததை அடுத்து கட்டளை அதிகாரி உடனடியாக மீட்புக் குழுவுடன் சம்பவ இடத்திற்கு சென்றனர். பின்னர் நோர்டன் பிரிட்ஜ் போலீஸ் அதிகாரிகளுடன் இணைந்து மண்ணுக்குள் சிக்கியிருந்த வீரர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு 5 பேரும் உடனடியாக டிக்கோயா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நாட்டில் நீடித்து வரும் கடும் மழைவீழ்ச்சி காரணமாக 11 மாவட்டங்களுக்கு அதிகபட்ச மண் சரிவு அபாய எச்சரிக்கையான 3ஆம் நிலை சிவப்பு எச்சரிக்கையை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ளது.
அதன்படி பதுளை, கொழும்பு, கம்பகா, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மொனராகலை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் உள்ள மலைப்பாங்கான மற்றும் அபாயம் நிறைந்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருப்பதுடன் அதிகாரிகள் வெளியேறுமாறு அறிவுறுத்தினால் தாமதமின்றி உடனே பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். அதேவேளை அதிக மண்சரிவு அபாயம் உள்ள பகுதிகளுக்கே இவ்வாறு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் காரொன்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளதுடன் அதில் பயணித்த இருவர் மரணமடைந்துள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். ஏனையின் வீதி சாந்தசோலை சந்திக்கு அருகாமையில் காரொன்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளதை அவதானித்த கிராம மக்கள் போலீசார் மற்றும் இராணுவத்தினருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். குறித்த தகவலினை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த இராணுவம் மற்றும் போலீசார் கிராம இளைஞர்களுடன் இணைந்து குறித்த காரினை மீட்டுள்ளனர். காரினை மீட்டெடுத்ததுடன் காரில் பயணித்த ஆண் மற்றும் பெண் ஆகிய இருவரது சடலங்களுமே மீட்கப்பட்டுள்ளது. உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் மேலதிக விசாரணையினை வவுனியா போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.